நவ கிரகங்களில் வியாழன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மங்களகாரகனாக ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுறாரு. குரு பகவான் வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாகுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பலத்துடன் இருக்க வேணும் அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் என்பதையும், குரு பகவான் பற்றி அறியாத தகவல்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கிரிஷ முனிவருக்கும் ஸ்ரத்தா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் தாங்க தேவர்களின் குருவான பிரகாஸ்பதி ஆவார். தவத்தின் ஈடுபாடு சிவனருடால நவகிரகங்களில் ஒருவராகவும் தேவர்களுக்கு குருநாதராகவும் விளங்கியவர் ஆவாருங்க. குரு திசைக்குரிய காலம் 16 ஆண்டுகள் ஆகுங்க. குரு இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 பார்வைகளால் பல விதமான நன்மைகளை வழங்குவாருங்க. இவருடைய மனைவி தாரா ஆவாங்க. வேதங்களையும் உணர்ந்தவர் குரு என்பதால் பிரம்மாவுக்கு மிக பிடித்தமானவரும் கூட. குரு தாரா தம்பதிகளுக்கு சம்யூ நிஷ்யவன், வஷ்வஜித், விஷ்யபுக், வடபாக்னி, ஸ்விஷ்டக்ருதி என்ற மகனும் ஸ்வாஹா என்ற மகளும் ஆவாங்க. வடக்கு ஈசானிய திசைக்கு அதிபதி குரு ஆவாருங்க. புஷ்பராக மாலையை அணிந்தவரும் கூட. தண்டம், கமலகண்டம், அச்சமாலை, வரத ஸ்வதம் கொண்ட கோலம் உடையவர் ஆவாருங்க. 8 குதிரைகள் பூட்டிய தேரில வலம் வரக்கூடியவர். சூரியன் வடக்கில் அமர்பவர். இவருக்குரிய எண் 3 ஆகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பிருகத் பிரம்மா, பிருகன் மனஸ், பிருகத் ஜோதிஷ், பிருகன் மந்திரா, பிருகத் பாஸ் என்ற 5 பேரும் குரு பகவானுடன் பிறந்தவங்களாவாங்க. இவருடைய அதிதேவதை பிரம்மா ஆவாருங்க. பிரத்யதி தேவதை இந்திரன் ஆவார். இவர்களை நம்ம வணங்கினோம்னா குருவருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நீதிக்காரகர், திரிலோககேஷர், லோக புஜ்யர், கிரகதீசர், கருணைக்கடல், தூயவர், நீதி சாஸ்திர ஆசிரியர், களங்கம் அற்றவர் என்று இவர் அழைக்கப்படுறாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பலன்களையும் தரக்கூடியவர் குரு பகவான் தாங்க. தென்குடி திட்டை, ஆலம்பாடி, திருவள்ளி தாயம்பாடி, திருச்செந்தூர், குருவித்துறை ஆழ்வார், திருநகரி, திருத்தணி இவருக்குரிய பரிகார தலமாகுங்க. இவருக்குரிய தானியம் கொண்டக்கடலையாகும். கிழமை வியாழக்கிழமை. நிறம் மஞ்சள் நிறம். ரத்தினம் புஷ்பராகமாகுங்க. உலோகம் பொன். ஆடை மஞ்சள் நிற ஆடையாகும்.
சனியை சாய்வா கும்பிடு, குருவை நேராக கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் குரு முகத்தில் முழிச்சோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். எல்லா தெய்வங்களுக்கும் மற்றவர்களை கொண்டு வழிபாடு செய்யலாங்க. குரு பகவானை மட்டும் அவரவரே வழிபட்டால் தான் நன்மை கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் தாங்க. இவருடைய அருள் இருந்துச்சுன்னா சீக்கிரமானவே திருமண யோகமானது அமையுங்க. குருவின் அருள் இருந்தால் முட்களும் அறிவாளியாகலாம். மாணவர்கள் இவரை வழிபட்டாங்கன்னா படிப்பில் சிறந்து விளங்கலாங்க. சாந்த மூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சதுர பீடத்தில் இருப்பவர், கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பவர் ஆவாருங்க. சுக்கிரனுக்கு எதிரானவர், குளுமையான பொருளை விரும்பக்கூடியவர் ஆவாருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், கற்கண்டு சாதம், கொண்டைக்கடலை, மஞ்சள் வாழைப்பழம், பால், சர்க்கரை, வெற்றிலை பாக்கு வைத்து வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் வண்ண மலரால் அலங்காரம் செய்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றினால் குருவருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் பகலில் தாங்க செய்ய வேணும். ரொம்பவே சிறப்பான வழிபாடும் கூட. பூரண சுபகிரகம் என்ற பெருமையை கொண்டவர் குரு பகவான் ஒருவரே ஆவாருங்க. அமைச்சன், தேவகுரு, சிகிண்டிசன், ஜீவன், அரசன், ஆசான், ஆண்டாளப்பன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கோள், சுபகிரகன், பிரகஸ்பதி, பிதாகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என 18 பெயர்கள் இவருக்கு இருக்குதுங்க. தனுசு மீனம் சொந்த வீடாகுங்க. ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்கியவர் இவரே ஆவாருங்க. திட்டையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய வசிஷ்டரையே வழிபட்டு கிரகங்களின் சுப கிரகமாகவும் பெயர் பெற்ற குருவாவாருங்க. அதனால தான் இவர் ராஜ கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பொருள் செல்வம், குழந்தை செல்வம் இரண்டுக்குமே அதிபதி இவர் தாங்க. தனம் புத்திரகாரகன் என்பதால் குரு தசை நடக்கும் காலத்தில் பிள்ளைகள் மேன்மையான நிலையில் இருப்பாங்க. குரு பகவானின் பார்வை ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சுன்னா நானும் தெளிந்த அறிவு, ராஜயோகம், நிதி, நீதி, பணப்புழக்கம், நல்ல உறவுகள் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி 4 வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவர் ஆவாருங்க. தேவர்களின் குருவாகவும் அழைக்கப்படுறாரு. மேலுமே சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து நவகிரக அந்தஸ்து பெற்றதால குரு பகவானை ராஜ கிரகம் அப்படின்னு அழைப்பாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் தடையில்லாமல் நடைபெற வேணும் அப்படின்னா குருவுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. குரு பகவானுடைய அருளை பெற வேணுங்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் முழு பக்தியோடு வழிபட்டாங்கன்னா குருவருள் மட்டும் இல்லைங்க, திருவருளும் கிடைக்கும். குருவின் அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவையும் நம்ம வழிபட்டுட்டு வர வேணும். நம்முடைய வீட்டில் மகாவிஷ்ணுவுடைய படம் இல்லைன்னா சிலை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம சுத்தம் செய்து வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு விளக்கேற்றி பிரகஸ்பதி என அழைக்கக்கூடிய குருவின் கதைகளை படித்தும் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லியும் நெய்வேத்தியம் படித்து நம்ம வழிபாடு செய்ய வேணும்.
அதற்கு பிறகு வாழை மரத்துக்கடியில் சுத்தமான பசு நெய்யில் விளக்கேற்றி குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டக்கடலை, வெல்லம், வாழைப்பழம் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு அந்த மரத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிறு கட்டி 7 முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேணுங்க. குரு பகவானுக்கு எப்போதுமே மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகள், மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற வஸ்திரம் மட்டுமே படைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். வியாழக்கிழமையில் மகாவிஷ்ணுவிற்கும் மஞ்சள் நிறத்தால் ஆன மலர்கள், நெய்வேத்தியங்களை படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பூஜை முடிந்த பின்னாடி குரு பகவானுக்குரிய மந்திரங்களை 108 முறை சொல்லி நம்ம வழிபட வேணும். குரு பகவானுடைய மூல மந்திரமான கிராம் கிரீம் குரோம் சக குருவே நமக என்ற மந்திரத்தை வியாழக்கிழமையில காலை மாலை 2 வேளையிலையும் பூஜை செய்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. விரதத்தை நிறைவு செய்யும் போது வீட்டில் சமைத்த சைவ உணவுகளை சாப்பிட்டு நம்ம விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணும். மேலுமே பார்த்திங்கன்னா விரதம் இருக்கும் நாளில் ஏதாவது உணவுப் பொருட்களை பிராமணர்களுக்கு தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அதுலேயும் குறிப்பாக வயசான அந்தணர்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. இப்படி வியாழக்கிழமையில குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபட்டோம்னா பக்தர்களுக்கு அதிர்ஷ்டம், நாணம், அறிவு, வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, தகுந்த வாழ்க்கை, நல்ல வேலை போன்றவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய அருளும் மகாவிஷ்ணுவுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நவகிரகங்களில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடியவர் இவர். மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்துக்கும் இல்லாத தனிச்சிறப்புக்கு குருவுக்கும் குரு பார்வைக்கும் இருக்குதுங்க. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க, குரு பார்வை இருந்துச்சுன்னா அந்த கெடு பலன்கள் அனைத்துமே குறைந்து பல விதமான நன்மைகள் நடக்குங்க. அதனால தான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தையின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திர காரகன் என்றும் அழைக்கப்படுறாரு. ஒரு மனிதனுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் இவர் தனகாரகன் என்றும் அழைக்கப்படுறாருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஜீவகாரகன் என்ற பெயரும் இருக்குதுங்க. இவருக்கு பிடித்த நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாகுங்க. இவருடைய குணம் சாத்வீகமாகும். மலர் முல்லை மலராகுங்க. ரத்தினம் புஷ்பராகமாகும். சமித்து அரசாகுங்க. தேவதை இந்திரன் ஆவாங்க. பிரத்யதி தேவதை நான்முகன் ஆவாருங்க. இவருடைய திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையாகும். அசன வடிவம் செவ்வகமாகும். வாகனம் யானையாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய தானியம் கொண்ட கடலையாகும். உலோகம் பொன்னாகுங்க. இவருக்கு பிடிச்ச சுவைன்னு சொன்னோம்னா இனிப்பு ஆகுங்க. ராகம் பார்த்தீங்கன்னா ஆடனா ஆகும். நட்பு சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகும். கை புதன், சுக்கிரன். சமம் சனி, ராகு, கேது. ஆட்சி தனுசு, மீனம். மூல திரிகோணம் தனுசு ஆகும். உச்சம் கடகமாகுங்க.
நீச்சம் மகரமாகும். நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரடாதியாகுங்க. இவருக்கு தசா காலம் 14 வருஷங்கள். இவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9 இடங்கள் ஆகும். பாலினம் ஆணாகும். கோச்சர காலம் 1 வருஷம் ஆகுங்க. உருவம், உயரம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.